ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இளையராஜாவின் மகளும் பிரபல பின்னணி பாடகியுமான பவதாரணியின் உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு ஸ்ரீலங்காவில் கடும் புற்றுநோயால் பாதித்து சிகிச்சைக்கு சென்ற அவர் உடல்நிலை படும் மோசமாகி உயிர் பிரிந்தார். பின்னர் அவரது உடல் சென்னை தியாகராய நகரில் அஞ்சலி செலுத்திய பின்பு அவரது சொந்த ஊரான தேனி மாவட்டத்திற்கு கொண்டு வரப்பட்டு இளையராஜாவின் மனைவி ஜீவாவும் அவரது தாயார் சின்னம்மாளும் நல்லடக்கம் செய்யப்பட்டு நினைவு மண்டபம் அமைத்த இடத்திலேயே பவதாரணிக்கும் நல்லடக்கம் செய்வதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று மூணு மணி அளவிற்கு மேல் அவரது உடல் அங்கு நல்லடக்கம் செய்யப்பட்டது. அவரது உடலை யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா, வெங்கட் பிரபு, பிரேம்ஜி அவர்களுடன் இன்னும் பலர் சேர்ந்து தூக்கிச் சென்று நல்லடக்கம் செய்தனர். அவரது இறுதிச் சடங்கில் அங்குள்ள அனைவரும் அவர் பாடி தேசிய விருது பெற்ற பாடலான மயில் போல பொண்ணு ஒன்று பாடலை பாடி அவரை நல்லடக்கம் செய்ததை பார்க்கும் பொழுது எல்லார் கண்களிலும் கண்ணீர் வரச் செய்தது. மிகவும் துயரமான ஒரு செய்தி. எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப கஷ்ட நிலையில் கொண்டு போயிருக்கு. அவங்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையணுன்ட்டு எல்லாரும் வேண்டிப்போம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.